Maayane Mounam Yenadaa அத்தியாயம் இருபத்தி ஆறு. தன் தந்தையின் வருகைக்காக மருத்துவமனையின் வெளியே மதுவர்ஷினி காத்திருக்க அவளை நீண்ட நேரம் சோதிக்க விரும்பாமல் சீக்கிரமே வந்து சேர்ந்தனர். வேலவனை ஆம்புலன்ஸிலிருந்து இறக்க வேகமாய் தன் தந்தையின் அருகில் நெருங்கியவள் அவரை கண்டாள். அவரோ இன்னும் அதே நிலையில்தான் இருந்தார். சிஸ்டர், என்னாச்சு? அப்பா அப்படியே இருக்கிற மாதிரி தெரியுதே, பதட்டத்துடன் கேட்க. கான்சியஸ் வந்துருச்சு மேடம், ஆனா கொண்டு வரதுக்குள்ள மறுபடியும் மயக்கத்துக்கு போயிட்டாங்க என்ற நர்ஸ் உள்ளே அழைத்துச் செல்ல அவர்களுடன் சென்றாள். அவரை ஐசியூவிற்கு கொண்டு பரிசோதிக்க நேரமும் சென்றது. வீரா மற்றும் அவனின் பெற்றோர்கள் என அங்கு அனைவரும் வந்து சேர்ந்தனர். வீராவினை கண்டதும் ஆறுதல் தேடி அவனை அணைத்து கொண்டு அழுக, ஏ வஷ்ணி, என்னாச்சுடா, ஏன் இப்படி அழுகிற? அவளை தன்னிடம் இருந்து விலக்கி கேட்டான். தன்னவனின் விழிகளை கண்டவாறு, அப்பாக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வர்மா. அவர் என்னை பார்க்க கூட இல்லை. இதுக்கு மேல அவருக்கு ஏதாவது ஆனா என்னால நிச்சயமா தாங்கிக்கவே முடியாதுங்க கதறிக்கொண்டு கூறினாள். வஷ்ணி, நெகட்டிவா நினைக்காத, பாசிட்டிவா நினைச்சுக்கோ. அப்பதான் உன்னால நிம்மதியா இருக்க முடியும். இத்தனை நாள் படுத்த படுக்கையா இருந்தவருக்கு கான்சியஸ் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? அவர் உன்னை பார்க்க விரும்புறாருன்னு தானே அர்த்தம். ஒன்னும் ஆகாது சரியா? ஆதரவாய் கூறியவன் தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அனைவரும் மருத்துவரின் வருகைக்காக காத்திருக்க தாமதிக்காமல் அவரும் தன் பரிசோதனையை முடித்துக்கொண்டு வெளியே வந்தார். டாக்டர், அப்பா எப்படி இருக்காங்க? தவிப்புடன் வேகமாய் கேட்க, உங்க அப்பா இப்ப ரொம்ப நல்லா இருக்காருமா, சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ள கண் விழிச்சிருவாரு. அது வரைக்கும் நீங்க அவரை தொந்தரவு பண்ணாம இருங்க கூறிவிட்டு தன் மற்ற பணியை பார்க்க சென்றார். வா வஷ்ணி, மாமா போய் பார்க்கலாம் வீரா கூறியவாறே அவளை அழைத்துச் செல்ல அவர்களின் பின்னே நந்தன் தேவகி இருவரும் சென்றனர். விழிமூடி ஆழ்ந்த மயக்கத்தில் படுத்திருக்க ஒரு வருடத்திற்கு மேலாக அவர் எழுவார் என்ற நம்பிக்கையில் காத்திருந்தவளுக்கு இப்போது தன்னை தன் தந்தை காணப்போகிறார் என தெரிந்தும் நேரத்தை தள்ள கஷ்டப்பட்டாள். தன் மாமனாரின் தலையை வருடியவாறு மகிழ்ச்சியுடன் அமர்ந்திருக்கும் மனைவியை முதல் முறையாக நிம்மதியான உணர்வுடன் கண்டான் வீரவர்மன். நந்தன் தேவகி இருவரும் அவரை பார்த்துவிட்டு மருமகளுக்கும் ஆறுதல் கூறி வெளியே அமர்ந்திருக்க தன்னருகில் நின்ற கவன் கணவனை கவலையுடன் கண்டாள் மதுவர்ஷினி. அவளுக்கு ஏதோ குழப்பம் இருப்பதை ஒரு நொடியில் அறிந்தவன், என்னாச்சு வஷ்ணி, ஏன் திடீர்னு ஒரு மாதிரியாகிட்ட? மனைவியின் கரங்களை பிடித்து கொண்டு கேட்க, ஏங்க அப்பா நம்மளை ஏத்துக்கிடுவார்ல, அவர் சுயநினைவுல இல்லாத நேரம் நம்ம செஞ்ச காரியம் அவருக்கு தப்பா படுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. வஷ்ணி, மாமா உன்னோட நிலைமை என்னன்னு கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாருமா. நீ இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயப்படாம தைரியமா இரு. அம்மா சித்தப்பா பத்தி கேட்டா என்னால அதற்கு மேல் கூற முடியாமல் அழுகவே, வஷ்ணி அழாதம்மா, நான் மாமா கிட்ட பேசுறேன் சரியா? மனைவியின் தலையை வருடி கொடுத்தவாறே கூறினான். நேரம் சென்று இரவினை நெருங்க மெல்ல விழி திறக்க முடியாமல் கஷ்டப்பட்டு விழி திறந்த வேலவன் தன் அருகில் அமர்ந்திருந்த மகளை கண்டார்.
தன் மகள் முகத்தில் படர்ந்திருந்த கவலையை விட அவள் நெற்றி வகிட்டில் வைத்திருந்த குங்குமமும் அதைத் தொடர்ந்து அவள் கழுத்தில் பதிந்திருந்த தாலிக்கொடியே அவரின் விழிகளில் பதிந்தது. அப்பா என்ன பாருங்கப்பா, உங்களுக்கு ஒன்றும் இல்லப்பா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்கப்பா. வெளிமூடி திறந்து கொண்டிருந்த தன் தந்தையைக் கண்டு தவிப்புடன் கூற, ஒருவேளை தன் வேற யாராவது கண்டு விட்டோமோ என்ற நினைப்பில் விழிமூடி திறந்து பார்த்து முயற்சிக்க தன் மகள்தான் என்று அவள் அழைப்பிலே நன்கு உணர்ந்தாள். தன் கையை மெல்ல உயர்த்தி அவள் கன்னத்தை வருடியவாறு, உனக்கு ஒன்னும் கேட்க முடியாமல் கேட்க வர, அப்பா எனக்கு எதுவும் இல்லப்பா, நான் சந்தோஷமா இருக்கேன்பா கண்ணீருடன் கூறினாள். தன் கடைசியாக விழிமூடும் முன் நடந்த அனைத்தும் லேசாக நினைவுக்கு வரவே, ஒருவேளை தன் மகள் அந்த பாவியைத்தான் திருமணம் செய்து இக்கட்டில் இருக்கிறாளோ நினைத்தவரோ அதை தாங்க முடியாமல் அவளின் கரங்களை பற்றினார். அப்பா என்னாச்சுப்பா உனக்கு கல்யாணம் முடியாமல் தளர்ந்து கேட்க அவள் பார்வையோ தன் முன்னே நின்றிருந்த வீராவினை கண்டது. தன் மகளின் பார்வையை தொடர்ந்து அவரும் மற்றொரு புறம் திரும்பினார். வீரா காக்கி உடையில் நின்றிருக்க அவன் அருகில் தன் மகளின் திருமணத்தன்று தன் மனைவி அறிமுகப்படுத்தி அந்த புதியவர் இருவரும் நின்றிருந்தனர். அவரின் பார்வை அவர்கள் மூவரின் மீதிருக்கவே, மாமா என்றவாறு தன்னை பற்றி கூற வீரா அருகில் வர அதற்குள் மறுபடியும் மயக்கத்திற்கு சென்றார். ஐயோ அப்பா என்னாச்சுப்பா, என்ன பாருங்கப்பா. பதட்டத்துடன் வர்ஷினி அவரை எழுப்ப முயல, அவர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும், இன்னும் சரியா மயக்க தெரியல போல, நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நைட் ஒரு ஆள் மட்டும் இங்க ஸ்டே பண்ணா போதும் என்று கூறிய செவிலியர் ட்ரிப் சேர்த்து விட்டு சென்றார். வர்ஷினி ஃபீல் பண்ணாதா, அதான் மாமா உன்னை பார்த்துட்டார்ல, நீ சீக்கிரம் எழுந்துருவாரு, நோ ப்ராப்ளம் சரியா? மனைவியின் அருகில் வந்து நின்று கூறினான் வீரவர்மன். அவளோ தலையை மட்டும் அசைக்க, அப்பா உண்மையிலே நம்மளை ஏத்துக்கிடுவாருங்கள என்ற கேள்வி அவனிடம் கேட்டாலும் அவளின் மனதினை போட்டு வதைத்தது. அம்மாடி மது, நீ உங்க அத்தை வீட்டுக்கு போ, நான் வேணா சம்பந்திய பாத்துக்கிறேன் நந்தன் உரைக்க, இல்ல மாமா இன்னைக்கு நான் இருக்கேன், நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் என்றாள் மதுவர்ஷினி. அவர்களோ தன் மகனை காண, நீங்க போங்கப்பா, நானும் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்து கூட இருக்கிறேன் இவ கூட வீரா கூறவே சரி என்றவாறு அவர்கள் இருவரும் கிளம்பினர். அவர்களை வழியனுப்பி வைத்துவிட்டு தன்னவளுக்கு இரவு உணவினை வாங்கி கொண்டு நுழைந்தான் வீரவர்மன். மாமாவின் கரம் அருகே தன் தலையை வைத்து அசதியாக படுத்து கொண்டிருந்த மனைவியை கண்டவன் வர்ஷினி என்க மெல்ல எழுந்து அவனின் முகம் கண்டாள். நைட் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ முதல்ல சாப்பிடு என்றவன் அவனே அதை பிரித்தும் அன்புடனும் ஆதரவுடனும் அவளுக்கு ஊட்டிவிட மறுக்காமல் வாங்கி உண்டான் உண்டாள். சரி மது, நீ ரெஸ்ட் எடு, நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் சரியா?
அவன் தனக்காக மதியத்திலிருந்து இங்கேயே இருப்பதை உணர்ந்தவள், சரிங்க நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க வீட்டுக்கு போய். அவன் நெஞ்சில் சாய்ந்து உரைக்கவே சரிம்மா என்றவன் அங்கிருந்து கிளம்பினான். வீரா சென்ற சிறிது நேரத்திலே அவளுக்கு பாதுகாப்பாக வெற்றியை அந்த அறையின் வெளியே இருக்க வைத்துவிட்டு சென்றான் வீரவர்மன். நேரம் சென்று நள்ளிரவை நெருங்க ஏனோ உடல் முழுவதும் அசதி. இருப்பினும் உறக்கம் வர மறுக்கவே அயர்ந்த நித்திரையில் இருந்த தன் தந்தையை கண்டாள். அவர் தலையை வருடி கொடுத்தவள் சிறிது நேரம் வெளியே சென்றுவிட்டு வரலாம் என நினைத்து வெளியே வர அங்கே போடப்பட்டிருந்த இருக்கையில் வெற்றிவேல் அமர்ந்திருப்பதைக் கண்டாள். மதுவை கண்டதும் எழுந்து நின்றவனோ, என்னாச்சு மேடம், எதுவும் தேவையா வேகமாய் கேட்க, இல்ல தூக்கம் வரல அதான் வந்தேன். ஆமா நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? சார் தான் உங்களுக்கு துணையா இருக்க சொன்னாங்க மேடம். அவருக்கு முக்கியமான வேலை இருக்கான், அவரால் வர முடியாதா, அதான் உதவிக்கு காலையில வரைக்கும் இருக்க சொன்னாங்க மேடம். ஐயோ என்ன இது, எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை, நீங்க கிளம்புங்க. ஊர்மி ஊர்மி வேற தனியா இருப்பாள்ல வீட்டுல. இல்ல மேடம், என்னோட பேரண்ட்ஸ் அவ கூட தான் இருக்காங்க. அதுவும் இல்லாம எனக்கு இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் தான் மேடம், அதனால எனக்கு நோ ப்ராப்ளம், நான் இங்கேயே இருக்கிறேன். தன் பாதுகாப்பிற்கும் தேவைக்கும் தன்னவன் செய்யும் ஒவ்வொரு செயலையும் நினைத்தவள் மனமோ நெகிழ தன் முன்னிருந்த வெற்றியை கண்டவள், நீங்க சாப்பிட்டீங்களா மென்மையாய் கேட்டாள். சாப்பிட்டேன் மேடம். சரி என்றவள் திரும்பிச் செல்ல முயல, மேடம் ஒரு நிமிஷம், நான் ஒன்னு உங்ககிட்ட கேட்கலாமா தயங்கி கொண்டு கேட்டான் வெற்றிவேல். என்ன கேட்கணும் கேளுங்க, ஏன் தயங்குறீங்க வெற்றி? அது வந்து சாரும் நீங்களும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா மேடம்? நீங்க நடந்துக்கிறத பார்த்தா எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தெரியலையே. எனக்கு மட்டும் இல்ல, உங்க ஃப்ரெண்டு ஊர்மிக்கு கூட சந்தேகம்தான். அவன் கூறியதை கேட்டவள் யோசனையுடன், எதுக்காக நீங்க கேக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா வெற்றி என்க. சார் கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க மேல ரொம்ப அக்கறையா இருந்தார் மேடம், அதான் கேட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடியா? எனக்கு புரியலையே, நீங்க என்ன சொல்றீங்க? புரியாமலே கேட்டாள். சார் சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்ததுல இருந்து நான் தான் மேடம் அவர் கூட துணையா இருக்கேன். உங்களுக்கு நான் மொத மொத எம்பி வீட்டில் இருந்த ஏரியாவில் ரவுண்ட்ஸ் இருக்கும்போது தான் பார்த்தேன் உங்களை. அப்போ நீங்கள் சார் கூட பேசிக்கிட்டு இருந்தீங்க மேடம். கொஞ்ச நேரத்தில் நீங்கள் போனதுக்கப்புறம் சார் என்னை கூப்பிட்டு உங்களை கண்காணிக்க சொன்னார் என்றவன் மனமோ தன்னை கண்காணிக்க வைத்த செயலை நினைத்து கூறியது. என்ன சொல்றீங்க வெற்றி நீங்க? அப்போ நீங்க எத்தனை நாளா என் என் பின்னாடியே வந்துகிட்டு இருந்தீங்க? அதிர்ச்சியுடன் மதுவர்ஷினி கேட்க, அவர் சொன்ன நொடியிலிருந்து ஊர்மிக்கு ஏற்பட்ட ஆபத்து வரை மேடம். சார் சொல்லும்போது உங்க மேல ஏதோ தப்பு இருக்குன்னு தான் நான் நினைச்சு பின்னாடியே வந்தேன். அதுக்கப்புறம் நீங்க யாருன்னு தெரிய வந்தது. நான் சார் கிட்ட சொன்னேன். ஆனா அவளுக்கு முழு பாதுகாப்பு தர வேண்டியது என்னோட பொறுப்பு, போலீஸா இல்லாம ஒரு உறவா சொன்னார் மேடம். அப்புறம் நீங்க பார்க்ல வச்சு பேசினது, நான் ஊர்மியை பார்த்தது, அவ அழுதது, அதுக்காக நான் தான் மேடம் நான் மறுநாள் அவ வீட்டுக்கிட்ட அவகிட்ட பேச போனேன். அப்பதான் அவ சூசைட் ட்ரை பண்ணா. உங்களால தான் மேடம் ஊர்மி என்னால காப்பாற்ற முடிஞ்சது. அது மட்டும் இல்லை மேடம், அதுக்கப்புறம் சார் உங்க கல்யாண விஷயம் கேள்விப்பட்டு ஸ்டேஷனையே ரெண்டாக்கி ராப்பகலா தவிச்சு உங்களை காக்க போராடினாரு மேடம். அன்னைக்கு உங்க கல்யாண மண்டபத்துக்கு வரும்போது கூட அவர் உங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு அவ்வளோ தவிச்சாரு மேடம் என்க வெற்றி கூறிய அனைத்தையும் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டு நின்றிருந்தாள் மதுவர்ஷினி. அவள் அப்படியே நிற்பதை கண்டவனோ, மேடம் என்னாச்சு? அவளின் முன் சற்று கத்தி அழைத்தான். ஒன்னும் இல்லை வெற்றி, எனக்கு நீங்க ஃபாலோ பண்ண விஷயம் தெரியாது, அதான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன் என்றவள் திரும்பிச் செல்ல முயல, மேடம் நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே. ஒரு வெற்றி புன்னகையை மட்டும் உதிர்த்தவளோ, நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் எனக்கே இன்னும் தெரியல வெற்றி கூறிவிட்டு தன் தந்தை இருக்கும் அறையினை அறைக்குள் நுழைந்தாள். தன்னவனை என்று தான் மும்பையில் முதல் முறை கண்டேனோ அந்த நொடியிலிருந்து இதுநாள் வரை நடந்த அனைத்தையும் நினைத்தவள் மனமோ குழம்பி தவித்து தீர்வு காண ஏங்கியது. தனக்காக அவன் செய்த இத்தனையும் ஏன்? அவன் மட்டும் இல்லாமல் அவனுடைய குடும்பமே யார் என்று தெரியாத தனக்கு ஆதரவாய் இருந்தது ஏன்? அவன் தன்னை விரும்புகிறான் என்பதாலா? விரும்பியும் தன்னிடம் ஏன் இதுநாள் வரை கூறாமல் மௌனம் சாதித்தான்? மனதிற்குள் புலம்பி தவித்தவள் அப்படியே தன் தந்தையின் கைகளின் அருகே தலை சாய்ந்து நித்திரைக்குச் சென்றாள். அவள் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்த வேண்டுமென்று அவன் மௌனம் சாதிக்க, அதற்காக அவள் கடந்தது எத்தனை வேதனை, எத்தனை துன்பங்கள் தான். இப்போது அதனை அறிந்தே இன்னும் தன் காதலை சொல்ல தடுமாறிக் கொண்டிருந்தான் வீரவர்மன். நன்றி.